இதை லஞ்சத்துல வாங்கியிருக்கேன். நான் லஞ்சத்துல வாங்கின சொன்னா தூக்கு போட்டு செத்துருவேன். இங்கே தூக்கு போட்டுக்கிறேன், இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன். யாராவது லஞ்சத்துல வாங்கினு சொன்னா, நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்கிட்டயாவது கையை விட்டு வாங்கினேன்னு சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன். பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும். நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். கஸ்தூரின்றவங்க இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு, இதுல போலீஸ் வந்து தப்பு பண்ணிருக்காங்க. எங்களோட உயர் அதிகாரி கிட்ட சொல்ல முடியல, நம்ப முடியல. என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா? ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாதா? எல்லாருக்கும் தெரியும், யாரும் நடவடிக்கை எடுக்கல.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியாக இருப்பவர் சுந்தரேசன். இவர் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து தனது உயரதிகாரிகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறார். காஞ்சிபுரத்தில் ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி கொலை வழக்கின் விசாரணை அறிக்கையை மாற்றுமாறு தனக்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதமும் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல் ஆகியோர் அழுத்தம் கொடுப்பதாக அவர் கூறியிருக்கிறார். நேர்மையாக இருக்கும் ஒரே காரணத்துக்காக தனக்கு இத்தனை டார்ச்சர்கள் உயரதிகாரிகள் கொடுப்பதாக கூறிய DSp sundaresan தான் நேர்மையற்றவன் என்பதை நிரூபித்தால் அலுவலக வாசலிலேயே தற்கொலை செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் செய்தியாளர்களை சந்தித்த காட்சியை தற்போது பார்க்கலாம்.
கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க எங்களை நேத்து எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார். இப்படி விரலை காமிச்சு இப்படி இருக்கிற விரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால், உடைச்சிருவாரா? ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா? பண்ணுங்க, எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனா இந்த கருப்பாடுகள், அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், மணல் கொள்ளை, புரோஹிபிஷன் டிரான்ஸ்போர்ட் அஃபண்டர்ஸ் கிட்ட எல்லாம் பணத்தை பறிக்கிறாரு. நிறைய பேரை பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு. இந்த டிஸ்ட்ரிக்டை எல்லாரையும் விசாரிக்கிட்டோம், பொதுமக்களை விசாரிக்கிட்டோம். அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி, அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர். அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு. என்ன போல ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன், வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன், எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன்.
என்ற மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும்? நேர்மையா வேலை வாங்கணும். வேலை வாங்குறத விட்டுவிட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க. ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரச்சனை சொல்றீங்க. அப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி, அது தவறா? தவறு இல்ல, உண்மை. இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்துல இது போன்ற ஒரு எஸ்பி, இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிற வரைக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும். நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கேன். இந்த அரச நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான், கீழ்ப்பணி புரியும் அதிகாரிகள் கிடையாது. ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு கெட்ட பெயர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான். இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல. மனித உரிமை ஆணையத்துல நாங்க வேலை செஞ்சது எங்களை பழி வாங்குறாங்க, இப்பயும் பழி வாங்குறாங்க. நான் இருபது பெட்டிஷன் கொடுத்துட்டேன், என்ன சென்னைக்கு மாற்றுதல் பண்ணுங்க, என்னால இங்க வேலை செய்ய முடியல, என்ன டாக் ஸ்குவாட்ல போடுங்கன்ற. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் நெருக்கடியாகி தான் இன்னைக்கு இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவர்கள் தான். நான் நடந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு ஒண்ணு வைக்கிறேன். நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு? யாரு? நான் எனக்கு பைத்தியக்காரனா? நானு வண்டியில போய், வண்டியில இருக்குது எனக்கு, வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா? உங்ககிட்டயே இந்த கேள்வியை விட்டுறேன். வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க, மேல ஒரு ஏசி இருக்கு, இதை லஞ்சத்துல வாங்கியிருக்கேன். நான் லஞ்சத்துல வாங்கின சொன்னா தூக்கு போட்டு செத்துருவேன். இங்க தூக்கு போட்டுக்கிறேன், இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன். யாராவது லஞ்சத்துல வாங்கணும்னு சொன்னா, நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்கிட்டயாவது கைவிட்டு வாங்கினேன்னு சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன். நான் மனித உரிமை ஆணையத்தில் வேலை செய்யும் போது காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி காவல் நிலையத்துல ஒரு முக்கியமான வழக்கை ஆய்வாளருக்கு கஸ்தூரின்றவங்க இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு, இதுல போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, சில உயர் அதிகாரிகள், சில காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய chairperson Thiru Manikumar, Chief Justice of Kerala, is incharge of is State Human Rights கமிஷனுடைய chairperson, அவருக்கு அறிக்கை கொடுத்தேன், பிரிலிமினரி அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கையை அவர் என்ன பண்ணாரு, அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சாரு. என் போலீஸ்லாம் விசாரிங்க, எல்லாரையும் விசாரிங்க, நேர்மையான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு உதவி ஆய்வாளர், இங்க நான் கஷ்டப்படுறதுனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்லன்னு கொடுத்தாரு. விசாரிங்க, மிரட்டி காட்டுறீங்க என்ன இது மாதிரிலாம் நீங்க கொள்ளடிக்கிறீங்க, நீங்க எல்லாம் ரகலை பண்றீங்க, நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க என்ன என்ன மாதிரி எவ்வளோ அதிகாரிகள் மனக்குமுறலோட இருக்கிறாங்க.
இதுவே இதுவே கடைசியா இருக்கட்டும். என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க. I am least bothered because உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன். ஆனரபிள் சிஎம் அவங்க இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும். எங்களை மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கிறதுனா தவறு. அது என்ன காரணம்னா உண்மையை நாங்க வேற வழி இல்ல, எங்களோட உயர் அதிகாரி கிட்ட சொல்ல முடியல, நம்ப முடியல. என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா? ஏன் டிஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா? ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது? எல்லாருக்கும் தெரியும், யாரும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்ல போறான், நடந்து போறான், கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல. எங்க போய் நிக்கிறது? இப்ப கூட பாருங்க, என் பக்கத்துல யாரும் இல்ல. ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கான்டாக்ட். கேட்டா கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்வீங்க. அதனாலதான் பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகும்னா என்னோட போட்டோ, என் போலீஸ் யாரும் இருக்க கூடாது. ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும். Senthil Velan I P S, Davidson A D G law and order, S P Stalin, Balachander, இந்த நாலு பேரையும் நிக்க வச்சு கேட்கல எனக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. Thank you.
அமைச்சர் சார், அமைச்சர் பத்தி சொன்னீங்க சார், யாரு சார்?
அமைச்சருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க. அமைச்சர்ல அவங்க எல்லாம் இதெல்லாம் தெரியாதுங்க. இவங்க சிங்சா அடிக்கிறதுக்கு வண்டி கேக்குறாங்க. There is no protocol. There is no protocol in giving this vehicle. Convoy அவங்களுக்குன்னு தனி வரும். மினிஸ்டர்ஸ்க்கும் இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த அதிகாரிகள் என்னை பழிவாங்குகிறார்கள். உங்ககிட்ட விட்டுறேன், நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க. ஜெய் ஹிந்த்.